இன்று ஏற்காட்டில் மிக குறைந்த விலையில் ஒரு கெஸ்ட் ஹவுஸ் ஒன்று விற்பனைக்கு வந்துள்ளது. இவ்வளவு குறைந்த விலையில் வேறு எங்கேயுமே வாங்க முடியாத குறைந்த விலையில் வந்திருக்குது. பாருங்கள், இதுதான் அந்த கெஸ்ட் ஹவுஸ். இந்த இதனுடைய பரப்பு மூவாயிரத்தி ஐநூறு சதுரடி நிலம். வீடு பாருங்கள், பெரிய கேட்டு, கார் உள்ளே நுழையிற மாதிரி ஒரு கேட்டு, அந்தாண்ட ஒரு கேட்டு வச்சுருக்காங்க. அதுவும் இயற்கை எழில் கொஞ்சம் இடத்துல அமைச்சிருக்காங்க. இதை பற்றி விவரங்களை பார்ப்பதற்கு முன் Salem M V M real estate சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த இடம் நம்ம ஏற்காட்டில் முக்கோணத்தில் இருந்து ஏரிக்கிட்ட இருந்து சரியாக ஒரு மூன்றரை கிலோமீட்டர் தூரத்தில், மூன்றரை டு நாலு கிலோமீட்டர் தூரத்திலேயே இந்த இடம் அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்கள், வீடு எப்படி இருக்குன்னு. வீட்டுக்குள்ளேயே கார்டன் அமைச்சிருக்காங்க. பாருங்கள், வீட்டை சுற்றி கருங்கல்லில் காம்பவுண்டு அமைச்சிருக்காங்க. இன்றைக்கெல்லாம் கருங்கல்லில் ஒரு காம்பவுண்டு அமைக்கிறதுனா எவ்வளோ பெரிய செலவாகுங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். பாருங்கள், இந்த இடம் வீடுகள் நிறைந்த பகுதி, கெஸ்ட் ஹவுஸ்கள் நிறைந்த பகுதிகள், விவிவிஐபிகள் எல்லாரும் வாங்கி சொந்தமாக வாங்கி குடியிருக்கிற பகுதியில் தான் இந்த இடமே அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்கள், வீட்டுக்குள்ளேயே கார்டன் அமைச்சிருக்காங்க. வீட்டை சுற்றி காம்பவுண்டு வசதி இருக்குது. ரெண்டு ஃப்ளோரு, கீழ் ஃப்ளோர் ஒன்று, மேல் ஃப்ளோர் ஒன்று. மேலேருந்து டாப் வியூலாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். நாம் பாரு மேலே மேல் மாடிக்கு நம்ம படியில் நம்ம போய் போயிட்டுருக்குறோம். பாருங்கள் பாருங்கள், எப்படியாப்பட்ட பங்களா டைப்பு வீடுகளுக்கு பக்கத்தில் தான் நாம் அதை ஒட்டி அட்ஜாயிண்ட்டுன்னு சொல்லலாம். அந்தளவுக்கு இருக்கக்கூடிய இடங்கள்ல தான் நம்ம இந்த வீட்டையும் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். பாருங்கள், இதுவும் ஜில்னஸ் அதிகமான பகுதிங்க. இந்த இடம் ரொம்ப ஜில்னஸ் அதிகமான பகுதி. பாருங்கள், சுற்றியுமே எஸ்டேட்டுங்க, சுற்றியுமே எஸ்டேட்டு. பாருங்கள், எஸ்டேட் எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். இது ஃப்ளாட்டுங்க. இந்த ஃப்ளாட்டில் பாருங்கள், வீ இந்த வீட்டை சுற்றி எல்லாமே வீடுகளே தான். பாருங்கள் எவ்வளோ க்ளோஸாக பாருங்கள், மேலேருந்து பாருங்கள் உங்களுக்கு எல்லாம் எப்படியாப்பட்ட வீடுங்க பாருங்கள். பங்களா டைப், ஒரு வீடு ரெண்டு வீடு இல்லை, எத்தனை வீடுங்க, இருபதுக்கும் மேற்பட்ட வீடுகள் பங்களா டைப் வீடுகள் இருக்குது பாருங்கள். தாண்ட லைனு இந்தாண்ட லைனு இந்தாண்ட சரியான லெவலில் கட்டியிருக்காங்க. இந்த வீடு மிக குறைந்த விலையில தான் வந்திருக்குது. இதனுடைய விலை விவரங்களை வீடியோவில் தெரிகிற நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நாங்களே உங்களுக்கு அதை விவரமாக சொல்கிறோம். இது போன்ற நிலம், தோட்டம், எஸ்டேட் வாங்க விற்க Salem M V M real estate சேனலை தொடர்பு கொள்ளுங்கள். நாங்களே உங்களை இடத்தை விளம்பரப்படுத்தி விற்றும் கொடுக்கிறோம். நன்றி, வணக்கம்.